வணக்கம். அதிகாரம் 54, பொச்சாவாமை. குறள் எண்:535. முன்னுற காவாது இழுக்கியான் தன் பிழை பின்னூறு இரங்கி விடும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். முன்னுற காவாது அப்படின்னா முன்பே காக்காது, முன்பே கவனிக்காது அப்படின்ற பொருள். இழுக்கியான் அப்படின்னா மறந்திருந்தவன். அதாவது ஒரு துன்பம் வர்றதுக்கு முன்னாடியே காக்காமல் அதனை மறந்திருந்தவன் என்ன ஆவான், அதுதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. தன் பிழை பின்னூறு இறங்கி விடும். தன் பிழை, தனது பிழையை எண்ணி, பின்னூறு பின்பு, இறங்கி விடும் அப்படின்னா துக்கப்படுவான், வருந்துவான், துன்பப்படுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து முன்பே காக்காமல், முன்பே தடுக்காமல் மறந்திருந்தவன், அதாவது தனக்கு துன்பம் வரும் வேளையில் அதனை தடுக்க நினைக்காது அதனை மறந்திருந்தவன் தன் பிழையை எண்ணி பின்பு துக்கப்படுவான். எந்த பிழையை தான் முன் துன்பம் வரும்பொழுதே காவாமல் விட்டுவிட்டோமே, அதனை மறந்திருந்தோமே, அதனை பற்றி எதையும் கவலைப்படாமல் சிந்தனை இல்லாமல் இருந்தோமே, அப்படி என்று நினைத்து அவன் துக்கப்படுவான் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். துன்பம் வரும் முன்பே அதனை தடுக்காமல் மறந்திருந்தவன் பின்னர் அது வந்த பின் அதனை தடுக்க முடியாமல் தன் பிழையை எண்ணி துக்கப்படுவான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.